வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கபிலன் வந்து வர்மா கிட்ட எங்கள் வீட்டில் தான் அந்த சிலை சாமி சிலை இருக்குது அப்படின்னு வந்து தகவல் கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் வர்மா ஆட்களை விட்டு நாங்கள் பூஜைக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சாமி சிலையை கிடச்சிருக்குல்ல, நாங்கள் அதை சாமி கும்பிட்றோம் அப்படின்னு வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி போச்சையை வந்து போட்டுறாங்க. அந்த போச்சையில் மயக்க பொடியை கலந்து போட்டிருக்காங்க. எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க மயங்கி உழவும் சிலையை ஆட்டையை போட்டுட்டு ஓட்டுறாங்க. அந்த சாமி வேஷத்துல இருந்த ஆசாமிங்க அப்பதான் வந்து மடக்கி பிடிக்கிறாங்க நம்ம சிவாயும் அயலியும். நீங்க வர்மாவின் ஆட்கள் தானடா, நீங்க அடிச்சு தோச்சி இந்த சிவாவையும் அயலியும் கொன்று போட்டாலும் பரவாயில்ல, இந்த சிலையை எடுத்துட்டு ஓடுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அடிச்சு ரவுடிகள் எல்லாம் ருத்ர தாண்டவாடிறாங்க. நம்ம சிவாயும் அயலியும் அந்த சாமி சிலையை வந்து மீட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த சாமி சிலையால ஏகப்பட்ட பிரச்சனை, இதுக்கு மேல வந்து இந்த சாமி சிலை இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அதிரடியாக உதய பெருமாள் ஒரு நடவடிக்கையை எடுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. வர்மாக்கி நம்ம சிவாயும் அயலியும் வந்து போலீஸ் தான் அப்படின்னு வந்து தனக்கு ஏற்பட்ட டவுட்டை வந்து கபிலன் வந்து சொல்லுறாங்க. ஆனால் இது அது அவங்க பண்ணினது இல்லையா இருக்கும். இந்த யார் இந்த சிலையை பார்த்தது அப்படின்னு சொன்னோன்னா எங்கள் வீட்டு மாப்பிள்ளை தான் அந்த ரவி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு கொடுக்குறாங்க. அப்போ அவன் தாண்டா போலீஸாக இருக்கும், கொஞ்சம் அவனை வாட்ச் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு வந்து வர்மா சொல்கிறாங்க. நான் அந்த வீட்டில் இருந்து சிலையை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து வர்மா சொல்லி நினச்சிக்கிட்டு அவங்க கொஞ்சம் இடத்த வந்து சாமியாளிகனங்க வந்து மாற்றி விடுறாங்க. இந்த பாருங்க, இந்த கெட்டப்பில் போய் வந்து அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் சாமியை வந்து பூஜை போட தான் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு பூஜையை போடணும். அந்த புகையில வந்து இந்த மயக்க பொருந்தை வந்து கலந்து வைக்கணும். அந்த வாசனையில் எல்லாரும் மயங்கி கீழே விழணும். அந்த நேரம் பார்த்து சமயம் பார்த்து அந்த சிலையை வந்து எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடணும். இதுதான் ஸ்கெட்சி அப்படின்னு வந்து நம்ம வர்மா சொல்லி விட்றாங்க. அதே மாதிரி வந்து இங்கே வராங்க. அந்த அவங்க வந்த உடனே நம்ம இந்திராணி, என்னங்க எதுக்காக இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்கணும். நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு புதுசாக சாமி சிலை கிடச்சிருக்குல்ல, அதை கேள்விப்பட்டு தான் வந்தோம். இப்போ வந்து இங்கே பூஜை போடலான்னு இருக்கோம். சரிங்க, இது சாமி விஷயம், நான் ஒன்றும் சொல்லலை, வந்தால் சாமிக்கு பூஜை போடுங்க வாங்க அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பூஜையை போடுறாங்க. நம்ம வீட்டில் இருந்த செல்வநாயகி, ரித்திகா, இந்திராணி ஒவ்வொருத்தராக மயக்க போட்டு விழுறாங்க. அப்போ தான் வந்து அந்த சாமி சிலையை தூக்கிட்டு எஸ்கேப் ஆகிறாங்க. நம்ம வீட்டுக்கு அப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. அயலியும் சிவாயும் அவங்க கண்ணில் பட்டுறாங்க. இந்த ஆசாமிங்க சிலையை வந்து வர்மா தான் ஆளை வச்சு கடத்துறாங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தா கபிலனும் வராங்க. அப்போ தான் வந்து அந்த சாமி சிலையை தூக்கிட்டு போகிறத பார்த்து நீங்க வந்து வர்மாவின் நாட்கள் தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு வந்து சொல்லுனேன். இந்த அயலி சிவா உங்களை விட போறதில்ல, ஆனா இவங்க உயிர் போனாலும் பரவாயில்ல, இவங்களை குத்திக்கிட்டு சிலையை தூக்கிட்டு போயிருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கபிலன் வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல அயலியும் சிவாயும் பயங்கரமா ஃபைட் பண்றாங்க. அது அடி ஒரு தாங்க முடியாம கடைசியில சிலையை வந்து விட்டுக்கிட்டு போறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோம்னா நம்ம வர்மாவுக்கு செமையான கோவம் வருது. கை வர வந்து அந்த பொருள் வந்து கைக்கு எட்டாம போயிட்டு இப்போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவப்படுறாங்க. என்னடா நினைச்சுக்கிட்டீங்க, சாதாரணவங்க வந்து அடிச்சு உதச்சி உங்ககிட்ட வாங்கிட்டு போறாங்கன்னா எப்படி அப்படின்னு வந்து கேட்குறேன்னா, ஒவ்வொரு அடியும் இடி கணங்கா இருந்து அவங்க சாதாரணவங்க இல்லை, இரும்பால செய்தவங்கன்னு நினைக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அப்போ இது டவுட்டா இருக்க வர்மாயும் வந்து யோசிக்கிறாங்க. அப்போ அந்த டீச்சர்ஸ்ன்னு சொன்னவங்க தானே, அந்த போலீஸ் தானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வர்மா வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதே கணம் பார்த்தோம்னா சிவாயும் அயலியும் அந்த சிலையை மீட்டு வீட்டுக்குள்ள கொண்டு வராங்க. அப்பதான் வந்து இந்திராணி எல்லாம் மயக்கத்துல இருந்து தெளிகிறாங்க. என்ன நடந்துச்சு, பூஜைக்குன்னு வந்துக்கிட்டு எதையோ போட்டு மயக்கம் ஆக்கிக்கிட்டு இந்த சிலையை தூக்கிட்டு போறாங்கன்னா இந்த சிலைக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு வந்து இந்திராணி அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தோம்னா இனி இந்த சிலைக்கு ஒரு பெரிய பூஜை நடத்தணும் அத்தை அண்ணி, எனக்கு வந்து பெர்மிஷன் தாங்க அப்படின்னு வந்து நம்ம அயலி வந்து கேட்குறாங்க. சரி பெர்மிஷன் தாரேன், நீ வந்து பூஜையை பெரியதா வந்து பண்ணு அப்படின்னு வந்து சொன்னோன்னே, சரி நான் பூஜையை இன்னைக்கு நைட்டு பண்றேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலி வந்து முடிவெடுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அயலி கரெக்டாக பூஜை பண்ற நேரத்துல தான் நம்ம வர்மாவின் நாட்கள் மறுபடியும் வந்து என்ட்ரி கொடுக்காங்க. எப்படியாவது இந்த சிலையை மீட்டுறணும், மீட்டு கொண்டு போயிடணும் அப்படின்னு வந்து வராங்க. அப்பமும் நல்லா அடி புடின்னு வந்து நம்ம சிவாய் அயலியும் களை இறங்குறாங்க. பூஜையை வந்து புகையை போட்டு ரவுடிகளை அப்படின்னு வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. நம்ம சிவாயும் அயலியை வந்து அடிக்கடி கபிலன் பார்த்துட்டு கண்டிப்பா இவங்க கன்ஃபார்மா போலீஸ் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம ஒரு ஆளையே நம்ம மேனேஜ் பண்ண முடியல, இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன பெரிய ஆட்களை வந்து வருமா அனுப்பி விட்டோம், அவ்வளோத்தையும் ஒரே நொடியில அடிச்சு துவசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு நிற்கிறாங்க. ஆனா உதய பெருமாள் ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. இவ்வளவு காலம் இந்த வீட்டுல இப்படிப்பட்ட பிரச்சனை அடிதடின்னு வந்ததில்ல, இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னா இந்த சிலை வந்த பிறகுதான், இந்த சிலையால இவ்வளோ பெரிய பிரச்சனைனா இந்த சிலை இனி இந்த வீட்டுல இருக்கக்கூடாது இந்திராணி, முறைப்படி இதை எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க. நம்ம சிவாயும் அயலியும் கரெக்ட், இதுதான் அந்த நான் அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்கள வர வச்சு இதை கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலி வந்து நினைக்கிறாங்க மனசுக்குள்ள. அதோட இந்த சிலையை வந்து எடுத்துட்டு போற ஆட்களை நாங்க வர சொல்லிட்டோம் அண்ணி, அவங்க வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க, அவங்க கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல உள்ள சிலையில உள்ள பிரிவு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லி நம்ம அயலியோட ஆட்கள், அதான் அந்த போலீஸ் உயர் அதிகாரிகள் வராங்க. வந்து இந்த சிலையை வந்து மீட்டுறாங்க, கொண்டு போறாங்க. இவங்க மேல சந்தேகமா இருக்க யாரு இவங்க சிலையை கொண்டு போறது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கபிலன் வந்து கொந்தளிப்போட இருக்காங்க.